திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாயம். அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே ஆல் இந்தியா அளவிலே பிரபலமான வேட்பாளர்களுடைய ஜாதகங்கள் குறித்து நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இப்போ ஆந்திர மாநிலத்தினுடைய முக்கியமான வேட்பாளர்கள் குறித்து இப்பொழுது வரிசையாக நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அதில் இப்பொழுது இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஆந்திராவினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக தற்போது இருக்கின்ற தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு, CBN என்று சுருக்கமாக கட்சி தொண்டர்களாலே அன்போடு அழைக்கப்படுகின்ற சந்திரபாபு நாயுடு, இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னதாக ஒரு சிறு குறிப்பு, அதாவது ஒரு செய்தி. சந்திரபாபு நாயுடு அவரை பற்றி அந்த ஜாதகத்தை அதை பற்றி ஒரு சிறு செய்தி என்னவென்றால், இவருடைய ஜாதகம் உண்மைத்தன்மை மிக்க ஜாதகமாக இதுவரை சரியான முறையில் வெளிவரவில்லை என்று பல்வேறு ஜோதிடர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏன்னா மாற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஜாதகம் இவருடைய ஜாதகம் என்று அந்த லக்கணங்களை மாற்றி மாற்றி கிரக நிலைகளை மாற்றி பலன் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அது ஜோதிட ஆர்வலர்களை ஏன் தான் இவருக்கு மட்டும் இப்படி ஒரு சரியான தெளிவான ஜாதகம் இல்லாமல் இருக்கிறது என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு, கருத்துக்கள் கூறுகின்ற அளவிற்கு இவருடைய ஜாதகம் இருக்குது. அதாவது இப்போ இவருடைய ஜாதகம் இவருடைய டேட் ஆஃப் பர்த் படி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 20 1950. இதை வச்சு நிறைய பேர் பலன் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜாதகம் நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு உறுதியாக சொல்கின்ற வேறு சில ஜோதிடர்களும் இருக்கின்றார்கள். இப்போ முதல்ல இந்த ஏப்ரல் 20 இந்த ஜாதகம் இப்போ நாம் பார்த்திங்கன்னா இதில் பல்வேறு வகைகளில் இவருடைய ஜாதகம் குறித்து பல்வேறு வகைகளில் ஆய்வு செய்து பல நண்பர்கள் மூலம் தொடர்பு கொண்டதில் ஓரளவு உண்மை தன்மை மிக்க ஜாதகம் நம்மளால் இப்போ சொல்ல முடியும். இப்போ அதனால் முதல்ல ஏப்ரல் 20 1950 என்று சொல்லப்பட்ட மேஷலக்கண ஜாதகத்தின் இவருடைய ஜாதகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜாதகத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன், பாருங்கள். அதாவது இவர் மேஷ லக்கணம், ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் லக்கணத்தில் சூரியன், புதன், பிறகு பார்த்திங்கன்னா 5லே லக்கணத்துக்கு 5வது இடம் சிம்மராசியிலே சனி, 6லே கேது, செவ்வாயும் அங்கே தான் இருக்கிறார். லக்கணாதிபதி 6ல் மறைந்து காணப்படுகிறார். அடுத்து அங்கே 11வது ஸ்தானத்தில் வியாழனும் சுக்கிரனும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இவருடைய ஜாதகம் என்று வந்திருக்கிறது. 12ல் ராகு. இது வந்து இவருடைய ஜாதகமாக நிறைய பேரால் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இது வந்து இந்த பலன் வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது இந்த ஜாதகப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் 2021 வரைக்கும் சனி மகாதசை நடந்திருக்கு. இப்போ இந்த ஜாதகப்படி, அதாவது ரிஷப ராசி மேச லக்கணப்படி. அப்போ 2021 சனி தசைன்னா மேச லக்கணத்துக்கும் ரிஷப ராசிக்கும் யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து, அதாவது மேச லக்கணத்துக்கு 10 கூடியவர், ரிஷப ராசிக்கு யோகாதிபதி, பாதகாதிபதி என்ற ஒரு தோஷம் இருந்தாலும் கூட அங்கே குருவின் பார்வையை பெறுகிறார். 11ல் இருக்கிற குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சனியை பார்க்கிறார். அப்போ அந்த சனி தசை வந்து அவருக்கு கெடுதல் செய்ய முடியாது. ஆனால் 2021 வரைக்கும் நடந்தும் கூட 2019 எலெக்ஷனில் இவர் வந்து ஆட்சியை இழந்து அங்கே ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை பிடிக்கிறார். இவர் எதிர்க்கட்சி தலைவராக வரார். அப்போ பல்வேறு வகைகளில் இந்த ஜாதகம் வந்து இவருக்கு வந்து பொருத்தமில்லாத ஒரு ஜாதகம் போல் இருக்கிறது, கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்ட்டு. அப்போ இவர் இருக்கிறது. அப்போ இது வந்து ஒரு காரணம் இவருக்கு ஏன்னு அதை அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது இவருடைய ஜாதகமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இதுலேயே மாற்றி மாற்றி வேறு சில ஜாதகங்களும் வந்திருக்குது. இதே நாளில் வந்து இவர் மேஷ லக்கணம் கிடையாது, இவர் வந்து சிம்ம லக்கணம் அப்படி என்று சொல்லி ஒருத்தர் போட்டு விட்ருக்கிறார். தனுசு லக்கணம் என்று ஒருவர் போட்டு விட்ருக்கிறார். இப்படி பல ஜாதகங்கள் இதே நாளில் மாற்றி மாற்றி வந்திருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்டி ராமராவ் அவருடைய குடும்ப ஜோதிடர், அவர் வந்து இவருடைய மாமனார், அவர் தான் ஆந்திராவினுடைய முதல்வராக இருந்த பிரபலமான நடிகர். அவர் ஜோதிடத்தில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். தனக்கென்று ஒரு ஃபேமிலி ஜோதிடரையே அவர் வைத்திருந்தார். அந்த ஜோதிடர்னா ஒருவர் இல்லை, ஒரு குழுவையே வைத்திருந்தார். ஒரு சில ஜோதிடர்களை தன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக வைத்திருந்தார் என்டி ராமராவ். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் உள்ள ஒருவர் வந்து இவருடைய ஜாதகத்தை வேறு ஒரு நண்பரிடம் பகிர்ந்து அவர்கிட்ட பழக்கம் உள்ள அந்த ஜோதிடர் CBN, அதாவது சந்திரபாபு நாயுடுடைய உண்மையான ஜாதகம் இதுதான் என்று உறுதியாக சொல்கிறார். அவர் சொன்ன கருத்தில் வந்து அவர் சொல்கின்ற சில விளக்கங்கள் இவருடைய வாழ்வியல் முறைக்கு பொருத்தமாக இருக்குது. இப்போ அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், அது வந்து ரிஷப லக்கணம் CBNுடைய ஜாதகம்.
கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் என்று வருகிறது. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி, 4வது ஸ்தானத்தில் கேது, 5லே சனி பகவானும் சந்திர பகவானும் கன்னி ராசியிலே, 10வது ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார், 11லே வியாழனும் புதனும். புதன் வந்து மிகப்பெரிய யோகாதிபதி, நீசம் பெற்றாலும் நீசபங்க ராஜயோகம் பெற்றவராக வியாழனுங்க ஆட்சி அல்லவா, அதனால் இது 12ல் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது. இப்போ இதில் வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் இந்த 4ஆம் அதிபதி சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறார். ஆனால் அங்கே 12 கூடிய செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ செவ்வாய் 7, 12 கூட ஆட்சி பெற்றிருக்கிறார், சிறப்பு தான். ஆனாலும் 4ஆம் அதிபதி வந்து வீடு மனைக்குரியவர். இவர் வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பெரிய பங்களாவை கட்டியிருந்தார். ஆனால் அந்த ஜெகன்மோகன் அவர் ரெட்டிகார ஆட்சி வரும் பொழுது அந்த வீடு, இவருடைய பெரிய பங்களா இடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இவர் அமராவதி நகரிலே, தலைநகரிலே முதன் முதலிலே கட்டிய அரசு கட்டிடத்தையும் அவர் இடித்து நொறுக்கினார். அப்போது அவர் அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்தது. அப்போ இந்த வீடு இடிக்கப்பட்டது, இந்த மாதிரி இவர் முதன் முதல் கட்டப்பட்ட பங்களா அரசு கட்டிடங்கள் இடிக்கப்பட்டது. அது அரசியலில் அவர் வந்து இவர் புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார் அப்படின்ட்டுலாம் சில காரணங்கள், அது அரசியலுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 12இல் இருந்ததுனாலே அந்த மிகப்பெரிய அப்போ அந்த பங்களா இடிக்கப்பட்டதுனால காரணம் நமக்கு புரிகிறது. அப்போ இதை வச்சு அவர் என்ன செய்கிறார், இன்னும் இப்படி பல விளக்கங்களை கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் சென்ற தேர்தலில் அவருக்கு சனி மகாதசை, அதாவது 2019 சனி மகாதசை அந்த 19 ஆரம்பத்திலேயே ஜனவரி மாதத்திலேயே அது ஜனவரி அல்லது பிப்ரவரி ஆரம்பத்திலே அது நிறைவு பெற்று புதன் திசை ஏற்கப்பட்டு விட்டது. புதன் வந்து யோகாதிபதி தான், நீசபங்க ராஜயோகம் பெற்றவர் தான். இருந்தாலும் அது தனது அபகார காலம் கஷ்டப்படுத்தும் என்ற வகையிலே அந்த முதல் 2 வருடம் 5 மாத சுற்றத்திற்கு 19வது வருஷத்திலே கஷ்டப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததினாலே இவர் அந்த தேர்தலில் தோல்வி சந்தித்து எதிர்க்கட்சி தலைவர் ஆனார் என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதுதான் இவருடைய ஜாதகம், உண்மையான ஜாதகம் என்று வைத்து கொண்டால் இவருக்கு இப்போ புதன் திசை மிகவும் பலமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா புதன் திசையில் புதன் புத்தி முடிஞ்சு கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகப்படி சுக்கிரன் லக்னாதிபதி, லக்கணத்திலே ஆட்சி. எனவே இவர் வந்து இந்த முறை இந்த தேர்தலில் அதனால் பலமான ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறார். அதனால் இப்போ இதே மாதிரி பவன் கல்யாணுடைய ஜாதகமும், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டிக்கார ஜாதகம் வந்து மிகவும் வலிமை மிகுந்த ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தை வெல்லுவது என்பது மிக மிக கடினம். அப்படி இருந்தும் கூட்டணி பலத்தாலும் இந்த ஜாதகத்தின் பலத்தாலும் இவர் இது ஒருவேளை இந்த ஜாதகம்தான் இவருடைய ஜாதகம் என்றால் இவரால் ஓரளவு மீண்டும் ஆட்சியிலே அமர முடியும். அதற்கு பவன் கல்யாணுடைய ஆதரவும் அந்த ஜாதக பலமும் இவருக்கு துணை செய்கிறது. ஏனென்று சொன்னால் சென்ற தேர்தலிலே பவன் கல்யாணை அவர் சேர்த்திருந்தால் அவர் வந்து ஆட்சியை பிடித்திருந்திருக்கலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் சென்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி பவன் கல்யாண் ஜனசேனா கட்சியினுடைய ஓட்டுகளை சேர்க்கும் பொழுது பல இடங்களில் தெலுங்கு தேசம் வெற்றி பெறுகிற சூழ்நிலை காணப்படுகிறது. எனவே சென்ற தேர்தலில் அவர் அலட்சியப்படுத்தி விட்டார். இப்பொழுது சாதகமான முறையிலே பவன் கல்யாணை அவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதும் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த கன்னி ராசிப்படி 6ல் சனி செல்கிறார் கோசார பலனாக. அதனாலே அரசியல் வியூகத்தை மிக முறையாக பலமாக அமைத்திருக்கிறார். அதோடு இங்கே கன்னி ராசிப்படி 8ல் இருக்கின்ற வியாழனானது இப்போ மே மே இந்த அடுத்த வாரம் பெயர்ச்சி ஆகிறது. தேர்தல் நடக்கும் பொழுது அங்கே மே 13ஆம் தேதி குரு ரிஷபத்தில் இருந்து கன்னி ராசியை பார்வை செய்கிறார். எனவே இந்த தேர்தல் இவருக்கு ஜாதகமாக இருக்கும் என்று அந்த ஜோதிடர் கூறுகின்றார். அந்த கருத்துக்களை நாமும் பல்வேறு வகைகளில் ஆய்வு செய்ததிலே அது ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. அதோடு தெலுங்கு தேசம் கட்சியின் ஜாதகமும் சென்ற தேர்தலில் மோசமாக இருந்தது, இப்போது பலம் பெற்றிருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் பவன் கல்யாணை இவர் பவன் கல்யாண் ஆதரவு, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி, இவைகளுடைய கூட்டணி பலத்தால் இவர் வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் நம்புகிறார்கள். நாமும் இது பற்றி உள்ள முடிவை சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை இதுதான் இந்த கன்னிராசி ஜாதகம் இவருடைய உண்மையான ஜாதகம் என்று அவர் கூறுகின்ற பட்சத்திலே இந்த கருத்துக்கள், இந்த ஜோதிட பலன்கள் மிகச் சரியாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடியும். நன்றி.